தலைப்புச் செய்திகள். 24 மணி நேரத்தில் உக்ரைன் படைக்கு ஏற்பட்ட பேரிழப்பு. சிரியாவில் இரண்டாவது மிகப்பெரிய நகரமும் கிளர்ச்சியாளர்களிடம் வீழ்ந்தது. காசாவில் கால் வைத்தால் பணைய கைதிகளை கொல்வோம், இஸ்ரேலை மிரட்டுகிறது ஹமாஸ். இம்ரான் கான் மீது அதிரடியாக பாய்ந்த 14 வழக்குகள். குறைந்தது சனத்தொகை, சீன கல்லூரிகளில் வருகிறது காதல் பாடம். தடை செய்யப்பட்ட ஆயுதங்களை காசாவில் பயன்படுத்தும் இஸ்ரேல், எழுந்துள்ள குற்றச்சாட்டு. பாகிஸ்தானில் 8 பயங்கரவாதிகள் சுட்டுக் கொலை, பாதுகாப்பு படை நடவடிக்கை. அமெரிக்காவின் கலிபோர்னியாவில் சக்தி வாய்ந்த பூகம்பம். ரஷ்யா சீனா அச்சுறுத்தல், நேட்டோ வகுக்கும் முக்கிய திட்டம். குறைந்தது சனத்தொகை, சீன கல்லூரிகளில் வருகிறது காதல் பாடம். சீனாவில் அண்மை காலமாக இளைஞர்களிடையே காதல் திருமணம் குறித்து எதிர்மறையான எண்ணங்கள் உருவாகி வருவதால் திருமணங்கள் குறைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த நிலையில் இளைஞர்களிடையே காதல் திருமணம் ஆர்வத்தை அதிகரிப்பதற்காக கல்லூரிகளில் காதல் தொடர்பான பாடங்களை சேர்க்க சீன அரசாங்கம் அறிவுறுத்தியுள்ளது. உலக மக்கள் தொகையில் சீனா முதலிடத்தில் இருந்த நிலையில் மக்கள் தொகையை குறைக்க கடுமையான சட்டங்களை இயற்றியிருந்தது. இதனால் தற்பொழுது மக்கள் தொகை குறைந்துள்ள அதே நேரம் எதிர்காலத்தில் சீனாவில் இளைஞர்களை விட முதியவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் நிலை உருவாகி இருக்கின்றது. இந்த நிலையை போக்கும் வகையில் சீன அரசு தங்களது மக்களை அதிகமான குழந்தைகள் பெற்றுக்கொள்ள அறிவுறுத்தியதுடன் அதிக குழந்தைகள் பெற்றுக்கொள்பவர்களுக்கு சிறப்பு சலுகைகளையும் அறிவித்திருக்கின்றது. தற்பொழுது சீனாவில் உள்ள கல்லூரி மற்றும் பல்கலைக்கழகங்களில் காதல், திருமணம், குடும்ப உறவு ஆகியவை குறித்து புரிதலை ஏற்படுத்தும் வகையிலான புதிய பாடத்திட்டங்களை உருவாக்கி மாணவர்களுக்கு கற்பிக்குமாறு சீன அரசு அறிவுறுத்தியுள்ளது. ரஷ்யா சீனா அச்சுறுத்தல், நேட்டோ வகுக்கும் முக்கிய திட்டம். நேட்டோவின் உள்கட்டமைப்பை குறிவைத்து நாச வேலைகளை செய்யும் ரஷ்யா மற்றும் சீனாவிடமிருந்து தமது பாதுகாப்பை தீவிரப்படுத்த உளவுத்துறையின் ஒத்துழைப்பை அதிகரிக்க உள்ளதாக அந்த அமைப்பு தெரிவித்திருக்கின்றது. நேட்டோவின் வெளியுறவு பிரதிநிதிகள் பெல்ஜியத்தில் கூடிய போது அதன் பொதுச் செயலாளர் மார்க் ரூட் இந்த திட்டத்தை கோடிட்டு காட்டியிருக்கின்றனர். ஸ்வீடனையும் பின்லாந்தையும் இணைக்கும் தகவல் பரிமாற்ற வடங்களில் ஏற்பட்ட ஸ்வீடனையும் பின்லாந்தையும் இணைக்கும் தகவல் பரிமாற்ற வடங்களில் ஏற்பட்ட சேதம் குறித்து கேள்விகள் எழுப்பப்பட்ட போதே இதனை குறிப்பிட்டிருக்கின்றனர். இது சந்தேகத்தை தூண்டும் சமீபத்திய சம்பவம் என்றும் மார்க் ரூட் தெரிவித்திருக்கின்றனர். மேலும் கடந்த ஆண்டுகளில் ரஷ்யாவும் சீனாவும் நாச வேலை, சைபர் தாக்குதல்கள், தவறான தகவல் மற்றும் எரிசக்தி அச்சுறுத்தல் ஆகியவற்றின் மூலம் நமது நாடுகளை ஸ்திரத்தன்மைக்கு உட்படுத்த முயற்சித்ததாக மார்க் ரூட் குற்றம் சுமத்தியிருக்கின்றனர். இந்த நிலையில் இவ்வாறான அச்சுறுத்தல்களை எதிர்கொள்வதற்கு நேட்டோ நட்பு நாடுகள் அதிக உளவுத்துறை பகிர்வு மற்றும் முக்கியமான உட்கட்டமைப்பின் சிறந்த பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகள் மூலம் தொடர்ந்தும் ஒன்றாக நிற்கும் என குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்கா கலிபோர்னியாவில் சக்தி வாய்ந்த பூகம்பம்.
அமெரிக்காவின் வடக்கு கலிபோர்னியாவின் கடலோர பகுதியில் கேப் மெண்டோசினோ பகுதியில் இன்று அதிகாலை 12:14 மணி அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இது ரிக்டர் அளவுகோலில் 7ஆக பதிவாகியுள்ளதாகவும் இதனை தேசிய நிலநடுக்க அறிவியல் மையம் தெரிவித்திருக்கின்றது. இந்த பூகம்பம் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் மையம் கொண்டிருந்ததாகவும் சுனாமி எச்சரிக்கை எதுவும் விடப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. 24 மணி நேரத்தில் உக்ரைன் படைக்கு ஏற்பட்ட பேரிழப்பு. உக்ரைனின் குருக்ஸ் பகுதியில் உக்ரைன் ஆயுதப்படையைச் சேர்ந்த 280 பேர் தமது படையினர் 24 மணி நேரத்தில் நடத்திய தாக்குதலில் உயிரிழந்துள்ளதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அத்துடன் பீரங்கி ஒன்று, பீரங்கிகளை அழிக்கும் வாகனங்கள், 3 கார்கள், மின்னணு போர் நிலையம் மற்றும் 2 பீரங்கி ஏவுகணைகள் தாக்கி அழிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஒட்டுமொத்தத்தில் குருக்ஸ் பகுதியில் உக்ரைன் நாடு 37,935 வீரர்கள் மற்றும் 229 பீரங்கிகளை இழந்துள்ளது என்றும் அமைச்சக செய்திகள் தெரிவிக்கின்றது. ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையான போரானது 2 ஆண்டுகளுக்கு முன்பு கடந்த 2022ஆம் ஆண்டில் தொடங்கிய நிலையில் இரண்டு பகுதிகளிலுமே கடுமையான இழப்புகள் ஏற்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானில் 8 பயங்கரவாதிகள் சுட்டுக் கொலை, பாதுகாப்பு படை நடவடிக்கை. பாகிஸ்தானின் ஹைபர் பக்துன்க்வா மாகாணத்தில் சவுத் வசிரிஸ்தான் மற்றும் லக்கி மார்வாத் மாவட்டங்களில் பயங்கரவாதிகளின் நடவடிக்கை பற்றிய ரகசிய தகவலின் அடிப்படையில் பாதுகாப்பு படை தனித்தனியாக நடவடிக்கை மேற்கொண்டனர். சவுத் வசிரிஸ்தானுக்கு உட்பட்ட சாரோரோகா பகுதியில் நடந்த இந்த சோதனையில் கார்ஜி தலைவரான கான் முகமது என்ற கோரியாய் என்பவர் உட்பட 2 பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். லக்கி மார்வாத் பகுதியில் நடத்தப்பட்ட மற்றொரு சோதனையில் 6 பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இவர்கள் தவிர 2 பயங்கரவாதிகள் கைது செய்யப்பட்டனர். அவர்களில் மிரட்டி பணம் பறித்தல் மற்றும் படுகொலை சம்பவங்களில் ஈடுபட்டு வந்த கான் முகமது என்பவரும் ஒருவர் ஆவார். இவரை பிடித்து தருபவர்களுக்கு 10 லட்சம் அளிக்கப்படும் என அரசு அறிவித்திருந்தது. பாகிஸ்தானில் கடந்த நவம்பரில் 68 ராணுவ அதிகாரிகள் மற்றும் 127 பயங்கரவாதிகள் உள்ளிட்ட 245 பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். நாட்டில் பயங்கரவாதிகள் ஒழிக்கப்பட்டு அமைதி உறுதி செய்யப்படுவதற்கான பணியை பாதுகாப்பு படையினர் உறுதியான முடிவுடன் மேற்கொண்டு வருகின்றனர் என ராணுவ ஊடகப் பிரிவு தெரிவிக்கின்றது. இம்ரான் கான் மீது அதிரடியாக பாய்ந்த 14 வழக்குகள். பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான் கான் மீது 14 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த வாரம் இஸ்லாமாபாத்தில் நடைபெற்ற கலவரம் தொடர்பாக இவர் மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதன் காரணமாக இம்ரான் கானுக்கு எதிராக தொடரப்பட்ட மொத்த வழக்குகளின் எண்ணிக்கை 76ஆக அதிகரித்திருக்கின்றது. நவம்பர் 24ஆம் தேதி நடைபெற்ற வன்முறை தொடர்பாக இம்ரான் கான் மீது புதிதாக 14 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன.
இதனை இஸ்லாமாபாத் காவல்துறை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பாகிஸ்தான் தெஹ்ரீக் இன்சாப் கட்சி நவம்பர் 24ஆம் தேதி போராட்டம் நடத்தியிருந்தது. இந்த போராட்டம் இஸ்லாமாபாத்தின் டி சவுக் பகுதியில் நடைபெற்ற இந்த போராட்டம் இஸ்லாமாபாத்தின் டி சவுக் பகுதியில் நடைபெற திட்டமிடப்பட்டதுடன் இங்கு பெரும்பாலான அரசு அலுவலகங்கள் காணப்படுகின்றன. போராட்டத்தின் அங்கமாக பாகிஸ்தான் தெஹ்ரீக் இன்சாப் கட்சியின் ஆதரவாளர்கள் நவம்பர் 26 அன்று இரவு டி சவுக் அருகே வந்த பொழுது வலுக்கட்டாயமாக கலைக்கப்பட்டனர். இம்ரான் கானின் சகோதரர்களில் ஒருவரான நௌரின் நியாசி இஸ்லாமாபாத் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவில் இம்ரான் கான் மீது பதியப்பட்டுள்ள வழக்குகளின் விவரங்களை வழங்க உத்தரவிட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருந்தார். இந்த நிலையில் இதற்கு பதிலளித்த தேசிய பாகிஸ்தான் ஊழல் எதிர்ப்பு நிறுவனம் மற்றும் மத்திய புலனாய்வு அமைப்பு வழக்கு விவரங்களை சமர்ப்பித்தமை குறிப்பிடத்தக்கது. காசாவில் கால் வைத்தால் பணைய கைதிகளை கொல்லுவோம், இஸ்ரேலை மிரட்டுகிறது ஹமாஸ். தங்களிடமுள்ள பணைய கைதிகளை மீட்க இஸ்ரேல் முயன்றால் நொடியும் யோசிக்காமல் அவர்களை கொன்று விடுவோம் என ஹமாஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதுகுறித்து ஹமாஸின் இராணுவ பிரிவான இஸ்ஸல்தீன் அல் கசாம் படை அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இது தொடர்பாக அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, இஸ்ரேல் பணைய கைதிகளை கொன்றால் என்னவாகும் என்ற விளைவுகள் குறித்து கருத்தில் கொள்ள வேண்டாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இஸ்ரேல் மீட்பு நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே தாக்குதல் நடத்தப்படும் எனவும் அதற்கு இஸ்ரேல் தான் பொறுப்பாகும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மத்திய கிழக்கில் ஓராண்டுக்கு மேலாக மோதல் போக்கு நிலவி வருகின்ற சூழலில் இஸ்ரேல் மற்றும் ஹிஸ்புல்லா இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்ட போதிலும் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே இதுபோல எந்த ஒரு அமைதி ஒப்பந்தமும் ஏற்படுத்தப்படவில்லை. இதனால் இரு தரப்புக்கும் இடையே தொடர்ந்து மோதல் போக்கே நிலவி வருகின்ற நிலையில் ஹமாஸ் தலைவர் சின்வார் கொல்லப்பட்ட போதிலும் ஹமாஸை குறிவைத்து இஸ்ரேல் தொடர்ந்தும் தாக்குதலை நடத்தி வருகிறது. இதனால் காசாவில் உள்ள அப்பாவி பலஸ்தீனர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த சூழலில் இஸ்ரேலுக்கு எதிராக ஹமாஸ் படை தற்பொழுது குறித்த அறிக்கையின் மூலம் பகீர் மிரட்டலை விடுத்திருக்கின்றது. இதே நேரம் குறித்த அறிக்கைக்கு இஸ்ரேல் தரப்பில் இதுவரை எந்த ஒரு பதிலும் இன்னமும் கிடைக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சிரியாவில் இரண்டாவது மிகப்பெரிய நகரமும் கிளர்ச்சியாளர்களிடம் வீழ்ந்தது. கடுமையாக நடைபெற்ற சண்டைக்கு மத்தியில் இராணுவம் தனது படைகளை வாபஸ் பெற்றதை அடுத்து சிரிய கிளர்ச்சியாளர்கள் முக்கிய நகரமான ஹமாவை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததாக தெரிவித்திருக்கின்றனர். இஸ்லாமிய போராளி குழுவான Hayat Tahrir al Sham Abu Muhammad al Jolani நகரத்தில் வெற்றி என அறிவித்து பழிவாங்க முடியாது என்று சபதம் செய்துள்ளார். முன்னதாக ஒரு கிளர்ச்சி தளபதி HTS போராளிகளும் அவர்களது கூட்டாளிகளும் சிறைச்சாலையை கைப்பற்றி கைதிகளை விடுவித்ததாக குறிப்பிட்டார். அதே நேரத்தில் இராணுவம் பொதுமக்களின் உயிர்களை பாதுகாக்கவும் நகர்ப்புற போரை தடுக்கவும் படையினரை பின்வாங்க செய்ததாக சிரிய படை தரப்பு தெரிவித்துள்ளது. ஹமா 1 மில்லியன் மக்கள் வசிக்கும் இடம் மற்றும் அலெப்போவுக்கு தெற்கே 110 கிலோமீட்டர் தொலைவில் காணப்படுகின்றது.
கடந்த வாரம் கிளர்ச்சியாளர்கள் வடமேற்கில் உள்ள அவர்களின் கோட்டையிலிருந்து திடீர் தாக்குதலை நடத்திய பின்னர் அந்த நகரத்தை கைப்பற்றியதாக தெரிவிக்கப்படுகிறது. அலப்போவிலிருந்து டமாஸ்கஸ் செல்லும் நெடுஞ்சாலையில் தெற்கே அடுத்த நகரமான ஹோம்ஸில் வசிப்பவர்கள் உங்களுக்கான நேரம் வந்துவிட்டது என்று கிளர்ச்சி தளபதி குறிப்பிட்டுள்ளார். 8 நாட்களுக்கு முன்பு கிளர்ச்சியாளர்களின் தாக்குதல் தொடங்கியதிலிருந்து நாடு முழுவதும் 111 பொதுமக்கள் உட்பட 720க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளனர் என்று இங்கிலாந்தை தளமாக கொண்ட கண்காணிப்பு குழுவான Syrian Observatory for Human Rights குறிப்பிடுகிறது.